எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்னா, இந்த செப்டம்பர் மாதத்தில் சில பேருக்கு சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க வீட்டில், உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதுவே இப்போ உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அடுத்தபடியாக நல்ல விஷயம்னு சொல்லணும்னா பொருளாதாரத்தில் சொல்லலாங்க. ஏன்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் நல்லபடியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இந்த பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது செலவுகளையும் ஏற்படுத்த தான் செய்யும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரி, இந்த எதிர்பார்க்காத ஒரு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி பண விஷயங்களில் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ரொ ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
மாணவ மாணவிகளுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் அந்த ஒரு தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது ஏற்கனவே மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு அதை தான் சொன்னேன். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படின்றது எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றத ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. அப்படி தான் பலன்கள் வரும். அந்த வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா மாதத்தோட இரண்டாம் பாதி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு சாதகமாக அமைச்சு கொடுக்கும். ஏன்னா முதல் பகுதி அப்படின்றது தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலும் இரண்டாம் பாதி அப்படின்றது உங்களுக்கு அந்த தடைகள் முழுவதுமாக நிவர்த்தி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுவதும் நிவர்த்தி ஆகாது. அதெல்லாம் வந்து முடிவு பண்ண வேண்டியது உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான். ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஒருவேளை உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். உடம்பு வந்து ரொம்ப டயர்டாகுங்க. ஏன்னா அந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடல் அலைச்சல்களை தான் அதிகமாக கொடுக்கும். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பயணங்களை மேற்கொள்கிறது அப்படின்ற மாதிரி, இந்த தொழில் சார்ந்து வேலை சார்ந்து அதிகமாக வெளியில் அலையிறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் போது வந்து பார்த்திங்கன்னா டைமுக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது அப்படின்றப்ப உடல் நலத்தில் பிரச்சனைகளை வரத்தானே செய்யும். அதனால் வேலைகள் வரும்போது அதை தவிர்க்க முடியாது நம்மளால். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுற மாதிரிலாம் இல்லை. இருந்தாலும் வந்து பேச்சில் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நீங்கள் உங்களோட பேச்சுக்கள் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே உங்கள் வாயிலேருந்து வர்ற வார்த்தைகள் மூலமாக தான் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுமே தவிர மற்றபடி உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்றதுலலாம் கவனமாக இருந்துக்கணும். பேசிவிட்டு அதுக்கப்புறம் நான் கோவத்தில் பேசிட்டேங்க அப்படின்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அதுக்கடுத்து சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆன்மீகம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். ஏன்னா இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆன்மீகம் சம்மந்தமான உங்களோட ஆசைகள், மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு கோவில் குளங்களுக்கு புடு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் எதிர்பார்க்காத பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் ஏற்படும். அதில் மெயினாக சொல்லணும் அப்படின்னா தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட தேவையில்லாத மனஸ்தாபங்களை கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ஒன்றும் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் ஏற்படுற மாதிரி இல்லை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா உங்களோட செலவுகள், அப்புறம் உடல் நலம், அப்புறம் பேசக்கூடிய வார்த்தைகள், இந்த மூணு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் வகையிலலாம் அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது, ஒன்றும் மோசமாலாம் ஒன்றும் கிடையாது. அதாவது அந்த ஒரு இடமாற்றம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கடகமில் பிறந்திருக்கவங்க அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு இடம் மாற்றத்துக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.